நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார். இந்த பைக்கு கார் வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரேடிங் உள்ள வராங்க இல்லையா சின்ன பசங்க, இந்த பைக் இந்த பத்தாயிரம் பஞ்சாயிரம் வச்சு நான் ட்ரேடிங் பண்ணி நான் பைக் ஒரு ஆர் ஒன் ஃபைவ் பைக் வாங்குவேன், ஒரு கேடிஎம் டியூக் வாங்குவேன், இல்லை வந்து ஒரு கார் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி ரொம்ப ஆசையாக அட்ராக்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்கும்.
அந்த மாதிரி நூறு பேரில் ஒருத்தவங்க தான் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா நூறு பேரில் ஒருத்தவங்களா தான் பண்ண முடியும்.
ஓகே, by luck by luck wise கிடைச்சா அம் கிடைச்சா அம்பானி தான் இல்லையா?
ஆனால் luck, by luck, அவ்வளோதான், ஹாப்பி தான். ஆமாம், அந்த மாதிரி பை லக் தான். ஏன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா வச்சு ரிஸ்க்கை பெருசாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு ட்ரேடில் லாஸ் ஆச்சுன்னா லாஸ் ஆனால் பத்தாயிரரூபா வச்சு ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன், நான் பண்ணலாம் இல்லைன்னு சொல்லலை, நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்படிங்கிறதுக்குள்ள பத்தாயிரரூபா காலி ஆயிருமே, அதான் சொல்கிறது. அப்போது அந்த பத்தாயிரரூபாவும் ரிஸ்க் ஆகுது. அப்போ பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா வச்சா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது உங்கள் மைண்டில்.
அந்த பத்தாயிரம் அஞ்சாயிரம் போட்டு போ போட்டுன்ட்டு போயிடுவாங்க.
போனால் போயிட்டு போடுன்னு நினைப்போம். அதே மாதிரி பத்து டைம் போட்டு ஒரு லட்ச ரூபா கிட்ட லாஸ் பண்ணுறதுக்கு சிம்பிளாக சொல்லுவோம், ஒரு டீசெண்டான கேபிட்டல் ஒரு லட்ச ரூபாய்.
பத்து.